உடல் நல்லா இருக்காரு, நல்ல டிஷர்ட்லாம் போட்டு சூப்பராக அழகாக இருக்காரு அப்படிங்கும்போது மேடையில் படத்துக்காக நடித்தாரா vishal அப்படிங்கிற மாதிரி இப்போ செய்திகள்லாம் போட்டுட்ருக்காங்க.
அதாவது வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கூட ரொம்ப நேரம் காலாட்டாமல் நீங்கள் படுத்து சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா வந்து பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சின்ன வெ வெள்ளை துணி ஏதாவது வேட்டி கட்டி கிழிச்சு ரெண்டு கட்டை விரலையும் கட்டிட்டு செத்து போயிட்டாருன்னு நியூஸ் கொடுத்துருவாங்களாம். அவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும் சினிமாவில். தூங்கும்போது கூட காலாட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். உண்மை, சிரிக்கிறீங்க நீங்கள், ஆனால் உண்மை. சினிமாக்காரவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு நடுவில் போய் vishal வந்து இப்படி ஒரு பொது விழாவில் நடந்தா ந நடித்தார்னா என்ன ஆகும்? யாராவது அப்படி செய்வாங்களா? உண்மையாலுமே நடுங்காத ஒரு கையை வந்து நடுங்கிற மாதிரி பேசி, மைக்கை பிடிச்சி நடுங்கிற மாதிரி பேசி இதெல்லாம் பண்ணார்னா அவருடைய இமேஜ் எவ்வளோ டேமேஜ் ஆகும்? டேமேஜ் ஆகிற மாதிரி யாராவது விரும்புவாங்களா? ஹீரோவை நம்பி தான் படமே போடுறாங்க. ஹீரோ மட்டும் இல்லை, ஹீரோயின், ஆர்டிஸ்ட்டு, அங்கே நடிக்கிறவங்களை வச்சு தான் மெயினாக பணமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஹீரோக்கே ஆபத்து, அவருடைய ஏதாவது பிரச்சனை, உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணால் எந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து vishal பண படம் கொடுப்பாங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது சார். தீராத நோயாக இப்போ மாறிடுச்சு. அதாவது மூணு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து படுத்து தூங்குறது, ஷூட்டிங் கரெக்டாக டயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் விஷாலோடைய கேரியரை வந்து பாதிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து விஷாலை பொறுத்த வரைக்கும் நடந்துருச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ரெக்கவர் ஆகி வருவார் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையாகவும் இருக்குது.
அப்போ அவர் வந்து பாதிக்கப்பட்டது உண்மைதான், அதில் எந்த மாற்றம்.
ஆமாம், பாதிக்கப்பட்டது நூறு பர்சன்ட் உண்மை. இந்த சிக்கலை சரி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதனால் அந்த படம் ரிலீஸ் ஆகாமே இருந்துச்சு. ஆனால் அன்றைய காலத்திலேயே இந்த madha gaja raja வந்து நல்ல படம், சூப்பர் படம், இது வந்து வந்தால் vishal கேரியரில் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும், சுந்தர் சிக்கும் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு பேசினாங்க. ஆனால் ரொம்ப லேட்டாக நடுவில் அந்த தயாரிப்பாளர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டார். நான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படத்தை பார்த்துட்டேன். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, பார்த்துட்டேன் நான் அந்த படத்தை. அதாவது வந்து இந்த படத்தினுடைய எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? சந்தானமும் மனோபாலாவும் சேர்ந்து பட்டே கிளப்பியிருப்பாங்க காமெடி. இந்த பொங்கல் ரேஸில் பெரிய கலெக்ஷன் பண்ணும் madha gaja raja.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் vishal அவர்கள் நேற்றைய தினம் அந்த madha gaja raja படத்துடைய ப்ரீமியம் ஷோக்கு வந்திருந்தார். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு சார். இப்போ மீன் இன்றைய தினம் படம் திரையரங்கில் வெளியாகிட்டு இருக்கு. நிறைய படம் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதில் வந்தவர் உடல் நல்லா இருக்கார், நல்ல டிஷர்ட்லாம் போட்டு சூப்பராக அழகாக இருக்கார் அப்படிங்கும்போது மேடையில் படத்துக்காக நடித்தாரா vishal அப்படிங்கிற மாதிரி இப்போ செய்திகள்லாம் போட்டுட்ருக்காங்க. என்ன சார் நடந்தது? உண்மையிலே என்ன நடந்தது? நேற்று வீடியோ பார்த்தீங்களா?
நான் அந்த லேட்டஸ்ட் வீடியோ, இந்த ப்ரீ ப்ரீவியூ ஷோ நடந்த வீடியோ தானே பார்த்தேன், அதுவும் பார்த்தேன். நீங்கள் கேட்ட கேள்வி மே அதாவது வந்து vishal வந்து இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காண்டி மேடையில் நடித்தாரா அப்படி தான் நீங்கள் கேட்குறீங்க. யாராவது அப்படி செய்வாங்களா? அதாவது வந்து மேடையில் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஆயிரத்தெட்டு வழிகள் இருக்குது. அதாவது இதில் பாட்டு இருக்குது, பைட்டு இருக்குது, இது இருக்குது, அது இருக்குதுன்னு பேசுகிறவங்கெல்லாம் இருக்காங்க.
காமெடி இருக்கு.
காமெடி இருக்குது, இப்படிலாம் பேசி ப்ரொமோஷன் பண்ணலாமே தவிர யாராவது வந்து உடம்பு முடியாதவங்க வந்து ஸ்டேஜில் வந்து கை நடுங்கிற மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணார்னா அவர் வந்து இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பத்து முக்கியமான நடிகர்கள் இருக்காங்கன்னா அதில் ஒரு பத்து முக் முக்கியமான நடிகரில் ஒருத்தர். இவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ வேறு. இப்போ வந்து காமெடி மட்டுமோ இல்லை வந்து ஒரு சாதாரண ஷட்டில்டாக விமல் மாதிரி பண்ணிட்டு போகிற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. இவர் வந்து இப்படி நின்னார்னா ஒரு மேடையில் உண்மையாலுமே நடுங்காத ஒரு கையை வந்து நடுங்கிற மாதிரி பேசி, மைக்கை பிடிச்சி நடுங்கிற மாதிரி பேசி இதெல்லாம் பண்ணார்னா அவருடைய இமேஜ் எவ்வளோ டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகிற மாதிரி யாராவது விரும்புவாங்களா? ஏதாவது வந்து இப்படி ஒரு ஒரு யாருக்குமே இப்படி ஒரு எண்ணம் வராது. இப்படி ஒரு எண்ணமே வந்து ஒரு கொடூரமான எண்ணம் தான். இதுக்கு வரவே கூடாது இந்த மாதிரிலாம். அதாவது எல்லாத்தையுமே அவர் நடிச்சிட்டாரா, இன்னைக்கு வந்து நல்லா வந்திருக்காரு, ஓகே, அவர் நல்லா வரட்டுமே, நல்லா இருக்கட்டுமே, நம்ம அதுதானே விரும்புகிறோம். ஒரு நடிகர் சின்ன இளம் வயதுக்காரர், அவர் நல்லா இருந்தால் தானே நமக்கு சந்தோஷம். அவர் இன்றைக்கி நல்லா வந்திருக்காருங்கிறதுக்காண்டி அன்னைக்கு நடித்தாரா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தப்பு, அப்படி பேசக்கூடாது. அப்படி பேசுகிறதே நம்ம கண்டிக்கணும் ஆக்சுவலி. அதாவது எந்த ந ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, சினிமாவில் மட்டும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அதை பார்க்குறவங்க ஆடியன்ஸ் மட்டும் கிடையாது, அதை பார்க்குறவங்க ஃபைனான்சர்ஸ் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, டைரக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இப்படி ஒரு ஒரு ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோ, அவர் வந்து இப்படி மேடையில் வந்து கை நடுங்கிற மாதிரிலாம் நடிச்சுட்டு போகிறாருன்னு நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுப்போம். அப்படி போனால் அவருக்கு அடுத்து ஃபைனான்ஸ் தருவாங்களா? ஒரு படம் எடுக்கணும்னா தயாரிப்பாளர் ஃபைனான்ஸர்கிட்ட போய் நிற்கணும். ஃபைனான்சர் என்ன சொல்லுவார், ஐயோ என்னங்க விஷாலுக்கு ஃபைனான்ஸ் கேட்குறீங்கன்னு கேட்பார். ஒரு தயாரிப்பாளர் நம்பி பணம் போடுவாரா? எந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஹீரோவை நம்பி தான் படமே போடுறாங்க. ஹீரோ மட்டும் இல்லை, ஹீரோயின், ஆர்டிஸ்ட்டு, அங்கே நடிக்கிறவங்கள வச்சு தான் மெயினாக பணமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஹீரோக்கே ஆபத்து, அவருடைய ஏதாவது பிரச்சனை, உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணால் எந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து விஷாலுக்கு பண படம் கொடுப்பாங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது சார். சினிமாவில் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது என்னென்னா, நான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கூட ரொம்ப நேரம் காலாட்டாமல் நீங்கள் படுத்து சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா வந்து பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சின்ன வெள்ளை துணி ஏதாவது வேட்டி கட்டி கிழிச்சு ரெண்டு கட்டை விரலையும் கட்டிட்டு செத்து போயிட்டாருன்னு நியூஸ் கொடுத்துருவாங்களாம். அவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும் சினிமாவில். தூங்கும்போது கூட காலாட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். உண்மை, சிரிக்கிறீங்க நீங்கள், ஆனால் உண்மை. சினிமாக்காரவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு நடுவில் போய் vishal வந்து இப்படி ஒரு பொது விழாவில் நடந்தா ந நடித்தார்னா என்ன ஆகும்? இதெல்லாம் போக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, அப்படி யாருமே செய்ய மாட்டாங்க, அதை விட்டுருவோம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், காமெடிக்காண்டி சொல்கிறேன். விஷாலுக்கு படத்திலே நடிக்க தெரியாது, அப்புறம் எப்படி மேடையில் வந்து நடிப்பார்? அதுவும் நெ நிஜத்தில் எப்படி நடிப்பார்? அதெல்லாம் அதாவது வந்து அந்த அந்த கேள்வி நம்ம தவிர்க்கணும்.
அது அதான் நேற்றைய தினம் அந்த வீடியோ பார்க்கும்பொழுது அதாவது ஒரு ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட்டில் வந்திருக்காரு, ஒரு மாதிரி கேப்லாம் போட்டு அந்த ஹேர் மட்டும் மறைச்சிருக்காரு.
ஆமாம்,
மற்றபடி நல்லா நார்மலாக வரவும் நல்லா கேஷுவலாக லுக் பண்ணவும். இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அன்னைக்கு பார்த்தா வேஷ்டி சட்டையில் ஒரு மாதிரி இருந்தார், சட்டை கையெல்லாம் மறைச்சி ஏதோ எலும்பும் தோலுமா இருந்த மாதிரி அது அப்படி தான் மேட்ச் பண்ணி போடுறாங்க சார். அதனால தான் நம்ம இந்த கேள்வியை வச்சோம். ஒரு படத்துக்காகவா அந்த மாதிரி கேவலமாக ப்ரமோஷனில் இறங்கியிருக்க போகிறாங்க? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை தானே.
யாருமே செய்ய மாட்டாங்க. அதாவது வந்து ரெண்டு வருஷம் கழித்து வந்தப்போ நயன்தாரா வந்து ப்ரமோஷன் பண்ணாங்க. அது தனுஷ் மேலே சேர வாரி அள்ளி இறைச்சாங்க. அது அவங்க மேலேயே ரிவர்ஸ் ஆகி போச்சு. அந்த அதாவது என்ன ஆவணப்படம் அதுவும் ஓடலை. அந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ்லாம் எல்லாரும் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து சீப் பப்ளிசிட்டி. இதெல்லாம் வந்து ஒரு எல்லார்கிட்டேருந்து எதிர்பார்க்க முடியாது. நயன்தாரா மாதிரி ஒரு சிலர் தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் vishal பற்றி நம்ம அப்படி பேசுகிறது தப்பு. ரெண்டாவது, அவர் நல்லா வந்தார், நல்லா இருக்காருங்கிறது இன்றைக்கி ரசிகர்கள்ட்ட போய் ரீச் ஆகட்டும். நான் இன்றைக்கி வந்து நம்ம madhagajaraja வந்து ஓடிட்டுருக்கு எல்லா பக்கமும். எல்லா ரசிகர்களும் நிச்சயமாக அதை போய் ரசிக்கிறதுக்கு, vishal மறுபடியும் நல்லா வர்றதுக்கு, அது vishal இப்படி இருக்காருங்கிறதுக்காண்டி அந்த படத்துக்கு கூட்டம் வரும். ஏன்னா ஆடியன்ஸ் வந்து ரசிகர்கள் வந்து அவர் மே அவர் அவ்வளோ பிரியம் வச்சுருக்காங்க அவர் மேலே. vishal வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது உண்மையான தகவல். அதில் வந்து சும்மா ரூ ரூமரெல்லாம் அவங்க கிளப்பல. அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. அது காரணம் என்னென்னா, பாலா வந்து கொண்டு போய் அவன் இவனில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த கண்ணை தச்சு மார்கன் வேடத்தில் நடிக்க வச்சு கொஞ்சம் சிரமங்கள் அவருக்கு ஏற்பட்டு போச்சு. அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் பிரித்ததுக்கப்புறம் கூட அவருக்கு அந்த தலைவலியை வந்து பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல ஒத்த தலைவலியாக இருந்துச்சு, அப்புறம் கடுமையான தலைவலியாக அது மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏன் பாலாவே சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, vishal பாவம், அதாவது வந்து அந்த கண்ணை ஸ்டிச்சஸ்லாம் பிரித்ததுக்கப்புறம் கூட ட டப்பிங் பேசும்போது கூட vishal ஓட கண் வந்து மாறுகண்ணாவே மாறிடுச்சு டக்குன்னு அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அது வந்து அவரை பாதிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இவர் நடிக்காமே இருந்திருக்கலாம், நடிச்சிட்டாரு பாலா கேட்டதின் பேரில். அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், சமீபத்தில் கூட ஒரு வீடியோவில் பேசினோம்.
ஆமாம்.
திருப்பி அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அதனால் அவருக்கு பெரிய தலைவலி பிரச்சனைகள், அதனால் அவருக்கு செட்பேக்கு, அதனால் நிறைய மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, அதனால் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் இருக்குது. அதாவது எதுக்குன்னா தலைவலி பிரச்சனை அவருக்கு தீராத நோயாக இப்போ மாறிடுச்சு. அதாவது மூணு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து படுத்து தூங்குறது, ஷூட்டிங் கரெக்டாக டயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் vishal உடைய கேரியரை வந்து பாதிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து vishal ஐ பொறுத்த வரைக்கும் நடந்துருச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ரெக்கவர் ஆகி வருவார் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையாகவும் இருக்குது.
அப்போ அவர் வந்து பாதிக்கப்பட்டது உண்மைதான், அதில் எந்த மாற்றம்.
ஆமாம், பாதிக்கப்பட்டது நூறு பர்சன்ட் உண்மை,
இப்போ அதோடைய வீரியத்துலேருந்து ஒரு மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கும்போது மேபி கொஞ்சம் நல்லா இருக்கலாம், அவ்வளோதானே தவிர்த்து இதில் வந்து பார்த்து நடித்து விட்டார் அப்படிலாம் சொல்ல வேண்டிய தேவையில்லைங்கிறது மட்டும் உங்கள் நீங்கள்.
அவ்வளோதான். அப்படிலாம் சொல்கிறது தப்பு.
Okay sir. இப்போ இந்த நேரத்தில் படமே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிருக்கு. எப்படி இப்போ நம்ம படம் பார்த்து முடிச்சிருக்க மாட்டாங்க, இன்னும் ஃபஸ்ட் ஷோ கூட முடிஞ்சிருக்காது.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் நீங்கள் ஏதாவது இப்போ ப்ரீவியூ ஷோலாம் போட்டிருந்தாங்க, எப்படி படம் வந்திருக்குங்கிற பற்றி ஏதாவது கேட்டிங்களா? எப்படி சார் இருக்கான்?
இல்லை, படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இன்னும் ஃபஸ்ட் ஷோ ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். காலை காட்சி. அதாவது வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. படம் நிச்சயமாக நல்லா இருக்கும். நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
பல காரணங்கள், பல சிக்கல்கள், அதாவது அந்த அந்த ப்ரொடியூசருக்கு ஏற்பட்ட பெரிய நஷ்டம் இந்த படத்தினால் மட்டும் கிடையாது, வேறு வேறு இப்போ சினிமா துறையில் சார்ந்த பிரச்சனைகள்னால ஏற்பட்ட நஷ்டம், அதெல்லாம் வந்து அவரால் இந்த படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வர முடியாமல் போச்சு. அப்போ ஒரு ஒரு சூழ்நிலையில் சுந்தர் சியும் விஷாலும் கூட அந்த ப்ரொடியூசரை போய் பார்த்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட எப்படியா இந்த படத்தை முழுசாக எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்களே ரிலீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியெல்லாம் ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் அதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து பெரிய கடன் சுமை இருந்துச்சு. அந்த கடன் கொடுத்தவங்க, இந்த படத்தை நோக்கி கடன் கொடுத்தவங்கலாம் இதுக்கு மேலே ஒரு பெரிய அமௌண்ட் வட்டியோட எல்லாம் கால்குலேட் பண்ணி கேட்கும்போது அது வந்து எப்படி சொல்கிறது, கொடுத்தா சரியாக வராது, இதுக்கு இந்த சிக்கலை சரி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதனால் அந்த படம் ரிலீஸ் ஆகாமே இருந்துச்சு. ஆனால் அன்றைய காலத்திலேயே இந்த madha gaja raja வந்து நல்ல படம், சூப்பர் படம், இது வந்து வந்தால் vishal கேரியரில் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும், சுந்தர் சிக்கும் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு பேசினாங்க. ஆனால் ரொம்ப லேட்டாக நடுவில் அந்த தயாரிப்பாளர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டார். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ நிச்சயமாக இப்போ சமீபத்தில் vishal க்கு ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா ஒரு அந்த மேடை சூழ்நிலை, அது கூட இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் மேலே சி vishal க்கு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி நிறைய ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு வந்து நல்லா படம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆக மொத்தம் நீங்கள் சொல்கிறத பார்த்தா madha gaja raja படம் வந்து ஒரு ஹிட் ஆயிருமா சார்?
Sure hit. நீங்கள் பாருங்கள், நான் இப்போ சொல்கிறேன், ஜோசியக்காரன் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படத்தை பார்த்துட்டேன். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, பார்த்துட்டேன் நான் அந்த படத்தை. அதாவது வந்து இந்த படத்தினுடைய எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் என்ன தெரியுமா, சந்தானமும் மனோபாலாவும் சேர்ந்து பட்டே கிளப்பியிருப்பாங்க காமெடி. ஆடியன்ஸ் வந்து வயிறு வலிக்க விழுந்து விழுந்து சிரிப்பாங்க தேட்டரில். நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படி ஒரு காமெடி, ரெண்டு பேருடைய சூப்பர் காமெடி சார், பிரமாதமான காமெடி. நீங்கள் இது மாதிரி இப்படி ஒரு இப்படி ஒரு காமெடியை நீங்கள் ரசிச்சிருக்கவே முடியாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இவ்வளோ ஷூராக சொல்கிறேன்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படம் இந்த பொங்கல் ரேஸில் பெரிய கலெக்ஷன் பண்ணும் madha gaja raja. அதுவும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். ஷோ இப்போ ஓடிட்டு இருக்குல்ல, இப்போவே நான் சொல்கிறேன்.
படம் பார்த்துட்டு வந்து பேசலாம் சார். நீங்கள் பாட்டு போசுக்குன்னு காமெடி நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்குன்னு ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி நல்லா
நிஜமாக நந்தா, நான் தான் சொல்கிறேன்ல, படம் பார்த்துட்டேன் நான். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, அப்போவே படம் பார்த்துட்டேன்.
ஓகே
ஒரு ப்ரீவியூ ஷோ போடும்போது ஒரு இன்விடேஷன் இருந்துச்சு, போய் பார்த்துட்டேன் நான்.
ஓகே சார். இப்போ சந்தானத்துடைய காமெடி
ரொம்ப நல்லாயிருக்கும் படம். படம் வந்து சூப்பராக இருக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள். லேட்டாக வருது, அது ஒன்று தான் இப்போ மைனஸ். ஆனால் நிச்சயமாக அது வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த காமெடி வந்து ஆல் டைம் காமெடியாக இருந்துச்சு அன்னைக்கு.
ஓகே சார்.
நானும் மறுபடியும் படம் பார்க்கணும், ஏன் தெரியுமா, மறந்துட்டேன். இப்போ போய் மறுபடியும் பார்த்து நானும் ரசிக்கணும் அந்த காமெடியை. அந்த அளவுக்கு மறுபடியும் பார்க்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அந்த படம் இருக்கும்.
நான்லாம் vishal சார் ஒரு பாட்டு பாடியிருப்பார் தெரியுமா சார்? ஓ சிலிக்கரு ஓ சிலிக்கரு நீ சூப்பர் டக்கரு அப்படியே இல்லை இந்த இடத்த மூணு ஏற்றவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடுவார்.
ஆமாம்,
அது செம்ம சிரிப்பாக இருக்கும். அப்போ அது அது நான் காலேஜ் ஐ மீன் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன் அந்த டைமில் பார்த்தேன். பட் அந்த அளவுக்கு பாட்டு இப்போ அது எப்படி இருக்க போகுது, இப்போ பார்த்தா கிரிஞ்சுன்னு தோணுமானு தெரியல.
அப்படிலாம் கிரிஞ்சுன்னெலாம் தோணாது. படம் நல்லா இருக்கிறதுனால எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஓகே சார். அந்த காமெடி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா நிறைய காமெடி ஆர்டிஸ்ட்டும் அதில் இருந்தாங்க. அதில் சிலர் மறைந்தே போயிட்டாங்க சிலர்.
மணிவண்ணன் சார், அப்புறம் வந்து மயில்சாமி, அப்புறம் சிட்டி பாபு, அப்புறம் சீனு மோகன் ஒருத்தர், மனோபாலா அவரும், இத்தனை பேர் வந்து அந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க இறந்துட்டாங்க.
அப்புறம் மனோபாலா கூட
ஆனால் ஒரே ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அது என்ன அப்படின்னா, அந்த காலத்திலே தயாரிக்கப்பட்ட படம்னால அப்போவே அவங்க ப்ரீவியூ பார்த்துட்டாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு தான் போயிருக்காங்கன்னு நம்ம மனசில் நிறைவடைஞ்சிக்க வேண்டியதுதான்.
பட் இருந்தாலும் ரிலீஸை பார்க்க முடியாமல் ஒரு
ரிலீஸை பார்க்குறது என்ன சார், யார் இப்போ ரிலீஸ் ஆகி படமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து மனோபாலா சார்லாம் பயங்கர பிஸியாக இருந்தார், மணிவண்ணன் சார்லாம் பயங்கர பிஸியாக இருந்தார். இப்போ ரிலீஸ் எல்லா ரிலீஸ் படத்தையும் அவங்களால போய் பார்க்க முடியாது. எல்லா படங்களையும் அவங்க பார்க்கறது இல்லை. இந்த படம் பெரிய பேச்சு அப்போவே இருந்ததுனால, டாக் இருந்ததுனால அந்த படத்துக்கு அப்போ இந்த ஆர்டிஸ்ட்லாம் அப்போயே பார்த்துருப்பாங்க, இந்த படத்தை நிச்சயமாக பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டாங்கங்கிறது தான் உண்மை.
சந்தானம் ஒருவேளை மணிவண்ணன் காம்போவாக இருந்தோன்னா எப்படி இருக்குங்கிறத இமேஜின்.
இல்லை, மறுபடியும் ரசிகர்கள் வந்து, அதாவது நம்ம பேசணும்ல, மணிவண்ணன் சார், மனோபாலா சார் எல்லாரையும் பார்க்குறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். அவங்க இன்றைக்கி நம்மளோட இல்லை, வருத்தமான விஷயம் இருந்தாலும் மறுபடியும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரசிகர்களுக்கே அது ஒரு ட்ரீட்டாக இருக்கும்.
நிச்சயமாக படம் பார்ப்போம், எப்படி இருக்கிறத பார்த்துட்டு நம்மளும் சொல்லுவோம் சார். எனிவேஸ் நேரம் கொடுத்ததற்கு நன்றிகள்.
நன்றி.